கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளாக மிகப்பெரிய மர்மமாக இருந்தது ஊடகவியலாளர் பிரகீத் எக்னொலிகொடவுக்கு என்ன நடந்ததுன்றதுதான். அவர் கடத்தப்பட்டவர், ஆனா யாரால கடத்தப்பட்டவர், ஏன் கடத்தப்பட்டவர், இவருக்கு என்ன நடந்ததுன்றதுதான் இங்க இருந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இதற்கெல்லாமே பதில் சொல்கிற மாதிரி இப்ப புலம்பெயர் நாட்டில் வசிக்கக்கூடிய முன்னாள் கடற்படை சிப்பாய் ஒருவர் தானாகவே முன்வந்து நான் ஒரு கண்கண்ட சாட்சியம் என்று சொல்லி இந்த பிரகீத் எக்னொலிகொட கடத்தல், அதற்கு பிறகு இடம்பெற்றிருக்கக்கூடிய படுகொலை சம்பவம் சார்ந்து பல விடயங்களை வெளியில விட்டிருந்தார். இதற்கு பிறகு இது சார்ந்த விசாரணைகள் எல்லாமே முன்னெடுக்கப்பட்டு இலங்கை ராணுவ புலனாய்வு பிரிவை சேர்ந்திருக்கக்கூடிய பிரிகேடியர் சம்மி குமாரத்ன அவர்கள் முக்கிய குற்றவாளியாக அடையாளம் காணப்படுறார். இந்த முக்கிய குற்றவாளி சம்மி குமாரத்ன இன்றைக்கு அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில் இதுவரை காலமும் மறைக்கப்பட்ட பல விடயங்கள் வெளியில வந்திருக்குது. அதே போல முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் குற்றம் சாட்டப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் வெலிகம பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய டபிள்யூ பிப்டீன் உணவு விடுதிக்கு முன்னுக்கு நடைபெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு, அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய உயிரிழப்பு. இந்த துப்பாக்கிச் சூட்டில் போலீஸ் குழுவுக்கு தலைமையாக செயற்பட்டது அன்ஸ்லம் டி சில்வா என்று சொல்லக்கூடிய ஒரு உயர் காவல்துறை பொறுப்பு அதிகாரி. இந்த அதிகாரி இன்றைக்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னுக்கு எப்படியான சதிகள் எல்லாம் இடம்பெற்றது, இதற்கு யார் யார் காரணம் என்று சொல்லி பல விடயங்களை போட்டுடைத்திருக்கிறார். ஆக என்ன நடந்தது, எப்படியான விடயங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலியும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல பிரபல ஊடகவியலாளர் பிரகீத் எக்னொலிகொட அவர்கள் கடத்தப்படுகிறார். இவர் கடத்தப்பட்டு ஒரு சில நாட்களிலேயே படுகொலை செய்யப்பட்டு விட்டார் என்று சொல்லி தகவல் வெளியானாலும் இவரை யாரு கடத்தினது, ஏன் கடத்தினது, இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளிகள் யார் என்று சொல்லி எந்த விதமான தகவலும் வெளியாகல. கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளாக இது ஒரு மறைக்கப்பட்ட மர்மமாகவே இருந்தது. இப்படி இருக்கைதான் இரண்டு மாதங்களுக்கு முன்னுக்கு இப்ப வெளிநாட்டில் வசிக்கிறதாக சொல்லப்படுகிற இலங்கை இராணுவத்தைச் சேர்ந்த முன்னாள் கடற்படை சிப்பாய் ஒருவர் தானாகவே முன்வந்து ஒரு சிங்கள ஊடகத்தில் வாக்குமூலம் அளிக்கிறார். அவர் என்ன சொல்லியிருந்தவர் என்று சொன்னா, இந்த பிரகீத் எக்னொலிகொட கடத்தல் கொலை சம்பவம் மட்டும் நான் ஒரு கண்கண்ட சாட்சியாக இருக்கிறேன். என்னுடைய பெயர் பிரியசாந்த, இலங்கை கடற்படை பிரிவினுடைய மெக்கானிக்கல் பகுதியில் நான் கடமையாற்றி இருந்தேன். இப்படி இருக்கைதான் ஒரு நாள் இந்த பிரகீத் எக்னொலிகொடவை கடத்துற குழுவில் நானும் எழுமாறாக தெரிவு செய்யப்பட்ட நான். இவரை கடத்துறதுக்கு முன்னுக்கோ அல்ல கடத்தினா பிறகோ இவர் ஒரு ஊடகவியலாளர் என்று சொல்லி எங்களுக்கு எந்த விதமான தகவலும் வழங்கப்படவில்லை. வெறுமனவே இந்த பிரகீத் எக்னொலிகொடவனுடைய புகைப்படம் தரப்பட்டு அவரை கடத்துறதுக்கான உத்தரவுகள் மட்டும்தான் எங்களுக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் நாங்கள் அவரை கடத்தி கொண்டு மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய எருமைத்தீவு பகுதிக்கு கொண்டு சென்ற நாங்கள் அங்க வைத்து ட்ரில்வான் என்று சொல்லப்படுகிற ஒரு நபரால இந்த பிரகீத் எக்னெலிகொட எங்களுடைய கண்ணுக்கு முன்னுக்கு மூன்று நேரம் தலையில துப்பாக்கிகளால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தவர். இந்த உத்தரவுகளை பிறப்பிச்சது, அதாவது பிரகீத் எக்னெலிகொடவை கடத்துறதுக்கும் அவரை படுகொலை செய்யறதுக்குமான உத்தரவுகளை பிறப்பிச்சது அப்ப உயர் அதிகாரத்தில் இருந்திருக்கக்கூடிய ஒரு செயலாளர் என்று சொல்லி எங்களுக்கு பொறுப்பாக இருந்த இராணுவ உயரதிகாரி சொன்னதாக இந்த பிரியசாந்த பகிரங்கப்படுத்தியிருந்தவர். இதற்கு பிறகு இது மிகப்பெரிய விடயமாக மாறுது. இது சார்ந்த விசாரணைகள் எல்லாமே முன்னெடுக்கப்படுது. இது தொடர்பில் இலங்கை இராணுவத்தை சேர்ந்திருக்கக்கூடிய பத்து இராணுவ அதிகாரிகள் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்படுகிறார்கள். இந்த பத்து பேருக்குள் ஒருவர் தான் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிரிகேடியர் சம்மி குமாரத்ன அவர்கள். இவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னா, இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே இப்ப ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கத்துல மிக துரிதமாக இடம்பெறதால இந்த சாட்சிகளை மிரட்டுற செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கார். அதாவது நீதிமன்றத்துல வந்து எங்களுக்கு எதிராக நீங்கள் சாட்சி சொல்லக்கூடாது என்று சொல்லி பலதரப்பட்ட வழிகளில் மிரட்டப்பட்டிருக்கிறார். இதுல இவர் தொலைபேசியில மிரட்டினதன் மூலம் சிக்கியிருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த பிரகீத் எக்னெலிகொட வழக்குல முக்கிய சாட்சியாக ஆதாரமாக இருக்கக்கூடிய சுரேஷ்குமார் என்று சொல்லப்படுகிற நபர் இவர் தன்னுடைய தனிப்பட்ட தொலைபேசியிலிருந்து மிரட்டி இருக்கிறார். அது மட்டுமல்லாம அதே தொலைபேசியை வச்சுக்கொண்டு இலங்கை இராணுவத்தினுடைய முன்னாள் இராணுவ உயரதிகாரி ஒருவரும் மிரட்டி இருக்கிறார். இந்த விடயங்கள் எல்லாமே குற்றச்சாட்டுகளாக பதிவு செய்யப்பட்டு இது சார்ந்த விசாரணைகள் இடம்பெற்று இவர்கள் மிரட்டினது உண்மை என்றது தெரிய வந்த பிறகு இன்றைக்கு பிரிகேடியர் சம்மி குமாரத்ன அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். ஏனென்று சொன்னா, இதற்கு முன்னுக்கு மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல தான் இந்த கடத்தல் சம்பவம் இடம்பெற்றது. ஆனா அப்ப இது சார்ந்த எந்த ஒரு விசாரணைகளுமே இடம்பெறல. அதற்கு பிறகு மைத்ரிபால சிறிசேனவுடைய நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சி அமைச்சா பிறகு இந்த விசாரணைகள் தொடங்கப்பட்டாலும் எந்த ஒரு முடிவுகளுமே எடுக்கப்படல. அதற்கு பிறகு கோட்டாபாய ராஜபக்ச, ranilwickremesinghe இவர்கள் இருவருடைய ஆட்சி காலத்திலையும் இந்த குற்றச்சாட்டுகள் சார்ந்து எந்த ஒரு விசாரணைகளும் எடுக்கப்படல. இப்படி இருக்குதான் இப்ப ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் இந்த விசாரணைகள் எல்லாத்தையுமே மீள ஆரம்பித்திருக்குது. பலர் கைது செய்யப்பட்டிருக்குது. இலங்கையினுடைய சட்டமா அதிபரால பத்து ராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. ஆக இதற்கு பின்னணியில யாரெல்லாம் சிக்க போகிறார்கள்? இந்த பிரகீத் எக்னெலிகொடவை கடத்துறதுக்கும் படுகொலை செய்யறதுக்கும் உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கக்கூடிய அந்த உயர் செயலாளர் யார் என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டு அவர் கைது செய்யப்படுவாரான்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டு இப்ப பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதுக்கான மிக பிரதான காரணம் வெலிகம பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய டபிள்யூ பிப்டீன் என்று சொல்லப்படுகிற உணவு விடுதியில் நடைபெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு, அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உயிரிழப்பு. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கு போலீஸ் தரப்புல இருந்து தலைமை அதிகாரியாக செயற்பட்டது அன்ஸ்லம் டி சில்வா என்று சொல்லக்கூடிய ஒரு உயர் காவல்துறை பொறுப்பதிகாரி. இந்த அதிகாரி இன்றைக்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னணியில என்ன நடந்தது, யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குது என்று சொல்லி மறைக்கப்பட்ட பல விடயங்களை வெளியில சொல்லியிருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய பதில் பணிப்பாளராக இருந்த நெவில் டி சில்வாட்டை இருந்து இந்த அதிகாரிக்கு ஒரு அழைப்பு வருது. இதுல உடனடியாகவே படையினரை கூட்டிக் கொண்டு வெலிகம பகுதிக்கு போகுமாறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுது. ஏனென்று சொல்லி கேட்டதுக்கு, அந்த வெலிகம பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு உணவு விடுதியில பாதாள உலக கும்பலினுடைய தலைவர்கள் எல்லாமே அங்க பலவிதமான சந்திப்புகள்ல ஈடுபடுறதாகவும், இன்றைக்கு அங்க ஒரு மிகப்பெரிய விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதால நீங்கள் அங்க சென்று அந்த உணவு விடுதியினுடைய சுவர்லையும் அங்க இருக்கக்கூடிய அந்த உணவு விடுதியினுடைய பெயர் பலகையையும் துப்பாக்கியால சுட்டு அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்குது. இதை கருத்தில் கொண்டு அன்ஸ்லம் டி சில்வாவும் அவருடைய குழுவும் அந்த வெலிகம பகுதிக்கு புறப்பட்டு போய் இவர்கள் சொன்னபடியே துப்பாக்கிச் சூடுகளில் ஈடுபடுறார்கள். ஆனா இவர்கள் எதிர்பார்க்காத மாதிரி இந்த போலீஸ் குழுவை நோக்கியும் அங்க இருந்து மீள துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்படுது. அங்க பதுங்கி இருந்திருக்கக்கூடிய பல பாதாள உலக குழு உறுப்பினர்கள் இவர்களை நோக்கி துப்பாக்கிச் சூடுகளை மேற்கொள்கிறார்கள். இதுல போலீஸ் குழுவை சேர்ந்திருக்கக்கூடிய உப்புல் என்று சொல்லப்படுகிற ஒரு காவல்துறை அதிகாரி இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி சம்பவ இடத்திலேயே மரணம் அடைகிறார். இதற்கு பிறகு அங்க இருந்திருக்கக்கூடிய இராணுவத்தினுடைய உதவியோட அந்த இடத்திலிருந்து இவர்கள் வெளியேறுகிறார்கள். இது முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்ட சம்பவம் என்று சொல்லியும், இதற்கு முழுக்க முழுக்க காரணம் இலங்கையினுடைய குற்றப்பிரிவினுடைய பதில் பணிப்பாளர் தான் என்று சொல்லி இன்றைக்கு நீதிமன்றத்தில் வைத்து பகிரங்கமாக சாட்சியம் அளித்திருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த போலீஸ் குழு வருது, உங்களை நோக்கி துப்பாக்கிச் சூடுகளை நடத்த போகுது என்று சொல்லி ஏற்கனவே அந்த பாதாள உலக கும்பலுக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்குது. அவர்கள் இந்த போலீஸ் குழுவை எதிர்பார்த்து தான் அங்க காத்திருந்திருக்கிறார்கள். இந்த விடயம் எல்லாமே வெளியில தெரிய வந்து இலங்கையினுடைய முன்னாள் போலீஸ் மாதிபர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப இவருடைய பதவியை நீக்கிறதுக்கும் இலங்கை நாடாளுமன்றத்தில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருது. ஏற்கனவே இவருக்கு எதிராக பல சாட்சியங்கள் இருக்குது. இப்ப புதிய ஒரு ஆழமான சாட்சியமாக இதுவும் வெளியாக இருக்குதாக. இது எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார அவருடைய அரசாங்கம் எப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகுது, என்ன தண்டனைகள் வழங்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்த மிக முக்கியமாக இப்ப கைது செய்யப்படுற அதிகாரிகளும் அவர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகிற விசாரணைகள் தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னு சொன்னா, இதுவரை காலம் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசாங்கமும் இப்படி உயர் அதிகாரிகளை கைது செய்யவும் இல்லை, அவர்களுக்கு எதிரான விசாரணைகளை முன்னெடுக்கவும் இல்லை. ஆனா இப்ப மிக அதிகமான குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்படுது. கைது செய்யப்படுறவர்கள் எல்லோருமே இதற்கு முன்னர் இருந்திருக்கக்கூடிய அரசாங்கத்தில் போலீஸ் மா அதிபராக, காவல்துறை ஆணையாளராக என்று சொல்லி பல உயர் அதிகாரிகளாக இருந்திருக்கிறார்களாக. இது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.